அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதையோட பேர் ஆனந்த். இவர் தான் ஆனந்த். இங்கே இருக்கிற நகரத்துலலாம் ஆனந்துங்கிறவர் தான் குப்பைகளை சேகரிக்கிறாரு. அவர் வந்து குப்பைகளை சேகரிக்க போகும்போது இந்த ஆன்ட்டி வந்து ஏன் தாமதம் வர, அதனால ரொம்ப கோவமாக படுவாங்க. இங்கே உன்னிங்கிறவங்க வந்து இங்கே இருக்கிற குப்பை ஒன்று விடாமல் அள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகும். இந்த ஆன்ட்டி வந்து குப்பைகளை தாங்க, குப்பைகளோட நாத்தத்தை ரொம்ப தாங்கவே முடியாது. இங்கே வந்து இவங்க வந்து புது குடும்பம். இவங்க வந்து ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ஆனால் அவங்க வீட்டில் வளர்க்குற நாய் அப்படி இல்லை. அந்த நாய் வந்து அந்த குப்பைகளெல்லாம் ரொம்ப இதாகிடுச்சு, ஐயோ இதால ரொம்ப நேரம் ஆகுமே அப்படின்னு அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்புறம் சலீமோட வீடுக்கு போகும்போது இந்த சலீம் வந்து சலீமும் ஆனந்தும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அவங்க போகும்போது சலீமுக்கு வந்து ட்ரம்ஸ் அடிக்க ரொம்ப பிடிக்கும். அவங்க ட்ரம்ஸ் அடிக்கும் போது ஆனந்து ரொம்ப நல்லா ஆடுவார். ஆடும்போது சலீமோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே இருக்காங்க. நேரம் ஆயிடுச்சு நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறான் சலீமு. அதனால் டாட்டா சொல்லிட்டு போகிறாங்க. இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன தெரியும்னா, குப்பை அள்ளுறவங்கள நம்ம வந்து சாதாரணமாக எடை போட்டுறக்கூடாது. அவங்க வந்து நம்ம ஊருக்கு வரும்போது குப்பை அள்ளும் போது அவங்களுக்கு வந்து நம்ம சிரிக்கிறதோ, அவங்கள்ட்ட ரொம்ப அன்பாக பேசுகிறதோ, அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறதோ ரொம்ப நல்ல விஷயம். அதனால் யாரும் குப்பை அள்ளுறவங்க சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. எனக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது, உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். நன்றி.